தோழமைகளுக்கு வணக்கம். இப்போது ஒரு நான் ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சின் தமிழ் சிந்தனையாளர் பேரவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, மகாபாரத காலத்திலேயே வந்து கம்ப்யூட்ரு கண்டுபிடிச்சி ட்ரோன்லாம் கண்டுபிடிச்சாச்சு. ட்ரோனை கண்டுபிடிச்சனால தான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனரை வந்து ட்ரோனில் வந்து ஃபாலோ பண்ண சொன்னார். அப்போ ட்ரோன் வச்சுருக்காரு அப்படின்னா கிருஷ்ணர் வந்து கண்டிப்பாக கம்ப்யூட்ரு வந்து கண்டுபிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சு ஐயா பாண்டியன் ஐயா அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ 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 எவ்வளவு அறிவு, ரொம்ப கொடுமைங்க. கிருஷ்ணர் காலத்தில் வந்து மகாபாரத காலத்தில் ட்ரோன் இருந்து தான் அந்த ட்ரோனை இயக்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்கக்கிட்ட வந்து கணினி இருந்திருக்கணும். அப்போ கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சது இவர் தான், கிருஷ்ணர் தான் அப்படின்னு நிறுவிட்டாராம். எங்கெங்க ஏங்க இது தமிழர்கள் பேரவைன்னு வச்சுக்கிட்டு எதையா ஒன்று படுத்து தூக்கிட்டு எதையா ஒன்று யோசிக்க வேண்டியது, டக்குன்னு மைண்டுக்கு அது இதுன்னு கனெக்ஷன் வருதா உடனே அடிச்சு விட்டுற வேண்டியது. என்னங்க இது கொடுமையாக இருக்குது. கிருஷ்ணர் வந்து ட்ரோனை கண்டுபிடிச்சி அவர் தான் கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சதுன்னு சொன்னோம்னா எவனா நம்புவானா வெளிநாட்டுக்காரன்? ஏன் இப்படி போட்டு தமிழை போட்டு கொலை பண்ணுறீங்க உங்கள் சிந்தனையிலன்னு தெரியல. அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. நம்ம இந்த கிரிப்டோ கரன்சியை கண்டுபிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா நாக் நாக்கு ஓட்டோவா நாக்வோடோ அப்படிங்கிற ஒரு ச ச சதாயஸ் நாக்வோடோ அப்படிங்கிறவர், அதுக்கு இவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. சதாயோஸ் அப்படிங்கிறது வந்து சதா யோசி, சதா யோசியத்தான் நாக்வோடோங்கிறது வேறு யாரும் இல்லையாம்மா, நாகர் மேதை அப்படிங்கிறது தான் மருவி நாக ஓடோன்னு வந்துருச்சான். இப்போ நாக மேதை யார்? கிருஷ்ணர். அப்போ கிருஷ்ணர் கண்டுபிடிச்சதான் கிரிப்டோ கரன்சி. ஏ வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச அந்த வெள்ளைக்காரன் நமக்கு வந்து அவனோட நாணயத்தை நம்மக்கிட்ட ஒரு அணா ரெண்டு அணான்னு புகுத்தி விட்டான். இது வந்து கிருஷ்ணர் தான் பேரே வச்சாராம் முருகருக்கு வந்து அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முருகரோட இதை வந்து அண்ணான்னு பேர் வச்சுட்டு ஒரு அணா ரெண்டணா காலணா எட்டணா இதெல்லாம் வந்து அப்போவே கண்டுபிடிச்சிட்டாராம் முருகனோட பேரில். கிருஷ்ணர் வச்சா தான் காப்பி அடித்து பிரிட்டிஷ்காரங்க வச்சாங்களாம். ஐயோ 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 முடியலை முடியலை.